ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் என்ன ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ரெண்டாவது வந்து ஆனதுக்கப்புறம் என்னது அது தெரியாது, ஆயிடலாம், அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் வாழணும் இல்லையா? அது அது மாதிரி வாழ்க்கைங்கிறது வந்துட்டு கடைசி மூச்சு போகிற வரைக்கும் வாழ்க்கை தான். இங்கேயோ ஜெயிச்சிட்டோம், பணம் சம்பாரிச்சோம், சொத்து வாங்கிட்டோம், இது ரெண்டு பட்டம் அச்சீவ் பண்ணிட்டோம், எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அது இல்லை வாழ்க்கை. அது மட்டும் இல்லை வாழ்க்கை, அது ஒரு நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். வாழ்க்கை வந்து காலம் ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். ரெண்டாவது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி லைஃப்பில் வாழணும் அப்படின்னு தோணும் இல்லையா? என்னென்ன மாதிரி வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னு தோணும். ஒவ்வொருத்தருக்கும் லக்ஸரியாக வாழ்கிறது சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்க வெளிநாடுலாம் சுற்றி பார்க்க பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். அதை நீங்கள் தேடி பிடிச்சி அதுக்கு தகுந்தபடி வாழணும் இல்லையா? எனக்கு வந்து நம்ம காடு மேடு நேச்சர் கூட வாழ்கிறது எனக்கு பிடிக்கும். தேடி பிடிச்சி நான் அப்படி வாழ்ந்துட்டுருக்கேன். இயற்கையாக வாழ்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் என்னமோ தெரியல. எண்டில் நம்மளை இங்கே விட்டு மண்ணில் இந்த இந்த நிலத்துல தான் ஒன்று போடுவாங்க. அதனால் இந்த இயற்கை அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை தேடணும். உங்களுக்கு எது நல்லாயிருக்கும், உங்களுக்கு எது லைஃபு, எந்த மாதிரி வாழ்க்கை, இவ்வளோ அழகாக இருக்கலாம். சின்ன சின்ன பனி மூடம், ஸோ க்யூட். ஓகே, ஸோ வந்து இந்த வந்து ஓகே ஸோ அப்படிங்கிறது வந்து ஃபில்டரு, ஃபில்டர் ஃபில்லர். சும்மா ஒன்றுமே இல்லாததுக்கு எதையாவது சொல்ல முடியல. அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டேன்னா உள்ள சரக்கு இல்லை, சும்மா ஏதோ பேசிட்டு வளர்த்திட்டு இருக்கோன்னு அர்த்தம். ஓகே, இந்த ஓகே தான் வேண்டியது வேண்டாம். ஸோ உங்களுக்கு என்ன லைஃப் பிடிச்சிருக்க வாழுங்க. நெக்ஸ்ட் டைம் வர சாப்பாடு பாட்டு வந்துட்டு இங்கேயே இருந்துட்டு மெதுவாக போகணும். இந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சு. தண்ணி போகிறது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே, சைக்கிள் ஓட்டுவோம். எப்பா.